ஆ ஆ
Okay okay.
ம் ம் சீக்கிரம் சீக்கிரம் பாடுங்க.
சிங்கிள் டீ போட்டு ஃபர்ஸ்ட் ஆறவை, ரெண்டு பட்டர் பிஸ்கட் டீல விட்டு ஊறவை, சேட்டை எப்போ தர போற, சாயாவை எப்போ தர போற, டோக்கனத்துல வாங்க நான் மச்சாவை போட்டு தார, தம்பி டீய போடுங்க சட்டுன்னு, இல்லைன்னா பார்த்து விடுவேன் பட்டுன்னு, ஏன்னா டீ முகத்துல முழிப்பேன், டீய குடிச்சிட்டு தாங்க வைப்பேன். சிங்கிள் டீ போட்டு ஃபர்ஸ்ட் ஆறவை, ரெண்டு பட்டர் பிஸ்கட் டீல விட்டு ஊறவை.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
தமிழ் சின்னத்திரை நிகழ்ச்சியான பிக் பாஸ் ஒன்பதாவது சீசன் கடந்த மாதம் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. இதைத் தொடர்ந்து இந்த சீசனின் போட்டியாளர்கள் ரசிகர்கள் சந்திப்பு மற்றும் பல்வேறு விதமான நேர்காணல்களிலும் கலந்து கொண்டு பேசி வருகிறார்கள். அதேபோல் இந்த சீசனில் கணவன் மனைவியாக உள்ளே சென்ற பிரஜின் மற்றும் சாண்ட்ரா இருவரும் பல நேர்காணலில் கலந்து கொண்டு பேசி வருவது மட்டுமல்லாமல் பிரஜின் அவர்கள் ஒரு ஊரில் இரண்டு ஊதாரிகள் என்ற திரைப்படத்திலும் நடித்து வருகிறார். இது ஒரு பக்கம் இருக்க, இதைத் தொடர்ந்து இந்த சீசனில் முதல் இரண்டு வாரங்கள் மட்டுமே பிக் பாஸ் வீட்டிற்குள் இருந்த அப்சரா ஜிஜே மற்றும் இந்த சீசனில் நெட்டிசன்களால் அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட ரம்யா ஜோ அவர்களும் ரசிகர்களை சந்தித்த போது கானா பாடகர் ஒருவர் ரம்யா ஜோ மற்றும் அப்சரா குறித்து சினிமா பாடலை கானா பாடல் போல் வரிகளை மாற்றி பாடிய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. இந்த வீடியோவை பார்த்த பலரும் பாசிட்டிவான கருத்துக்களை பதிவிட்டு வருவதும் கவனிக்கத்தக்கது.